Hi viewers, this is Banu. உங்களுக்கு வந்து மகாபாகவதத்தை சொல்லிட்டு இருக்கேன். அதில் வந்து நம்ம வந்து கஜேந்திர மோக்ஷத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். கஜேந்திர மோக்ஷம் அப்படின்றது வந்து ஒரு யானைக்கு கொடுத்த மோக்ஷம் எப்படி கொடுத்தாருன்றது வந்து இந்த இதில் பார்க்கலாம். திரிகூட்ட மலை அப்படின்ற ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு பக்கத்தில் வந்து நிறைய வந்து செடிகள், பெரிய பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் வந்து நிறைய பசுக்கள், பட்சிகள் எல்லாமே வந்து இருந்துகிட்ருக்கு. அதில் வந்து ஒரு தோட்டம் இருக்குது, வருணதேவருடைய தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் வந்து யானைகளோட கூட்டம் இருக்குது. அந்த யானைகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு யானை ராஜாவாக இருக்கார். அந்த யானை வந்து 10 லட்சத்து கோடி யானைகளுக்கு வந்து அவர் தான் வந்து வீட்டுக்காரர், அப்படின்னா வந்து கணவர். அதனுடைய வைபோகத்தை வந்து சொல்லவே முடியாது. அந்த யானை நடந்து போயிட்டு இருந்தா ஒரு பெரிய மலையே போயிட்டு இருக்க மாதிரி, நடந்து போயிட்டு இருக்க மாதிரி தெரியுமா பார்க்கறதுக்கு. சரி, அந்த யானை வந்து பேர் என்னன்னா கஜேந்திரன். அந்த யானை பேர் என்னது? கஜேந்திரன். அந்த கஜேந்திரன் வந்து தன்னுடைய மனைவிகளோட ஒரு சின்ன தண்ணி குளத்துக்கு போச்சான். விளையாடிட்டு இருந்தது, தன்னுடைய மனைவிகளோட விளையாடிட்டு இருந்தது. தண்ணி ஊற்றி வாயிலேருந்து அந்த இதுலேருந்து எடுத்து தண்ணியை வச்சு விளையாடிட்டு இருந்தது. தண்ணி குளிச்சிட்டு இருந்தது. குளிச்சிட்டு இருக்கும்போது வந்து திருதப்புன்னு வந்து காலை வந்து ஏதோ பிடிச்ச மாதிரி ஒரு கால் வலி இருந்துதான். திருதப்புன்னு பார்த்தா அந்த யானையை பிடிச்சி இழுத்துட்ருக்கு ஒரு முதலை. அந்த முதலைக்கு வந்து எப்பயுமே வந்து யானைக்கு பூமி மேலே இருக்கும்போது தான் பலம் அதிகமாக இருக்கும். தண்ணிக்குள்ளே போயாச்சுன்னா பலம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இந்த முதலைக்கு வந்து பூமி மேலே இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து பலம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். தண்ணிக்குள்ளே இருந்துச்சுன்னா அதுக்கு பலம் வந்து அதிகமாக இருக்கும். அதனுடைய காலை பிடிச்சி கடிக்க தொடங்கிச்சு இந்த முதலை. கடிக்க தொடங்கின உடனே அதனுடைய வலி தாங்க முடியாமல் அது உடம்பு வந்து எப்படி ஆயிடுச்சுன்னா வந்து அதனுடைய பலம் பூரா வந்து க்ஷீணமாக போயிட்டுருக்கு. அதனுடைய பலம் பூரா வந்து போயிட்டே இருக்குது. உடம்புலேருந்து ரத்தம் போயிட்டே இருக்குது வந்து. அப்போ வந்து என்ன பண்ணிச்சுன்னா அதனுடைய கூட இருந்த யானைகள் எல்லாமே வந்து அதை பார்த்துட்டு பயந்து பூமி மேலே வந்துடுச்சு, பூமி மேலே ஓடி போயிடுச்சு. சரின்ட்டு எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் வழி தெரியாமல் அவர் என்ன பண்ணாருன்னா தலை ஆகாயத்து மேலே எடுத்து தூக்கி ஸ்ரீமன் நாராயணா பாஹிமாம் ரக்ஷமாம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நாள் இத்தனை வருஷம் வந்து என்னுடைய பலம் வந்து நான் தான், என்னோட தான் பலம், என்னை விட பலமானவங்க யாருமே இல்லை, என்னை நான் தான் ரக்ஷனை கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஆனால் வந்து இப்போ வந்து என்னுடைய ஆசைகள் எல்லாமே வந்து மாறிப்போச்சு, என்னுடைய பலம் பூரா வந்து காணாமலே போயிடுச்சு, என்னை காப்பாற்ற போகிறது ஸ்ரீமன் நாராயணன் ஒருத்தர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து என்ன பண்ணிச்சு, பிரார்த்தனை பண்ணிச்சு. பிரார்த்தனை பண்ண உடனே வந்து அந்த கஜேந்திரனை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து ஸ்ரீமன் நாராயணன் வந்து உடனே வந்து வைகுண்டத்துலேருந்து வந்து கீழே இறங்கி அவருடைய கையில் இருந்த சக்கரத்தை வந்து விஷ்ணு சக்கரத்தை வந்து போட்டு அந்த முதலையை வந்து சக்கராயத்தை உபயோகப்படுத்தி அதை வந்து சம்ஹாரம் பண்ணார். சம்ஹாரம் பண்ண உடனே வந்து தன்னுடைய முதலை வந்து இறந்து போயிடுச்சு. அதுக்கு வந்து முதலைக்கு வந்து மோட்சத்தை கொடுத்தாரு. அதே போல் வந்து கஜேந்திரனுக்கும் மோட்சத்தை கொடுத்தாரு. கஜேந்திர மோட்சம் கதையை வந்து நம்ம வந்து படிக்கிறதுனால வந்து சத்ரு விநாசம் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க இந்த கஜேந்திர மோட்சத்தை படிக்கிறதுனால. Thank you very much.